எங்க கேக்குறீங்க? சென்சார் போர்டுல போய் கேளுங்க.
இல்ல, ஏன் பயப்படுறாங்க?
அத
உங்களோட கருத்து,
சென்சார் போர்டுல கேட்க வேண்டியதெல்லாம் இல்ல இல்ல, அண்ணாவோட கருத்து எல்லா இடங்களும் வெளியே சொல்ல பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
அண்ணாவினுடைய கருத்தை வெளியில சொல்றதுக்கு ஏன் பயப்படுறாங்க? அப்ப ஏன் மியூட் பண்றாங்க?
அது இல்ல இல்ல, எனக்கு என்ன தெரியும், நீங்க சென்சார் போர்டுல போய் கேளுங்க.
இல்ல, மியூட் பண்றதை எப்படி பாக்குறீங்க?
நான் படம் பார்த்துட்டு சொல்றேன்.
அந்த மியூட் பண்றாங்க.
படம் பா இல்ல இல்ல அதாவது அரசியல் ரீதியான கருத்துக்கள் இருந்தால் அதை மியூட் பண்ணுவாங்க. ஆஹ் ஒரு கான்ட்ரவர்ஷியலான கருத்துக்கள் இருந்தால் அதை எடுக்க சொல்லுவாங்க. அதனால நான் படம் பார்த்துட்டு வந்து இதை மியூட் பண்ணது சரியா இல்லைன்னா நீக்குனது சரியான்னு நான் நாளைக்கு படம் பாக்குறேன், பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன். இப்ப என்கிட்ட கேட்டா எனக்கு பதில் இல்லை.
ஜம்மு காஷ்மீர்ல ஜம்மு காஷ்மீர்ல வந்து ஒரு மருத்துவக் கல்லூரியை மூடி இருக்கிறாங்க.
கான்ட்ரவர்சியான படம் காஷ்மீர் ஃபைல்ஸ், அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. பராசக்தி படத்துக்கு ரிலீஸ் பிரச்சனை வருது.
அதுல வந்து என்னன்னா ஐம்பது மாணவர்கள் நாற்பத்தி ரெண்டு
பா நீங்க ஜனநாயகன் வரல, பராசக்தி வந்திருக்கு, அதை யோசனை பண்ணுங்க.
ஜம்மு காஷ்மீர்ல ஒரு மருத்துவக் கல்லூரியை மருத்துவமனையை க்ளோஸ் பண்ணிருக்காங்க மத்திய அரசு. அங்க வந்து ஐம்பது மாணவர்கள் நாற்பத்தி இரண்டு மாணவர்கள் இஸ்லாமிய மாணவர்கள் பாஜக போராட்டம் பண்ணதுனால தான் மூடினாங்கன்னு ஒரு
இல்ல அதுக்குன்னு இல்ல. ஏன்னா இப்ப இந்த ஒயிட் காலர் டெரரிசம்னு சொல்றோம்ல, ஒயிட் கோட் டெரரிசம் அதிகமா இருக்கு. மருத்துவரா இருந்து நான் ரொம்ப வருத்தப்படுறேன். அதனால அவங்க வந்து அதனால க்ளோஸ் பண்ணிருப்பாங்களே தவிர, இது வரைக்கும் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் தமிழ்நாட்டுல பதினோரு மெடிக்கல் காலேஜை திறந்தவர். இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஒரு மாவட்டத்திற்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் திறந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்படி திறந்து கொண்டிருப்பவர்கள் ஒருவரை மூடுறாங்கன்னா அதுல வந்து தீவிரவாத நடவடிக்கைகள் இருந்ததுனால மூடியிருப்பாங்க. அதுல ஏற்கனவே சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட மாணவர்கள் இருந்தால் நிச்சயமா அவர்களுக்கு வேறு கல்லூரியில இடம் கிடைக்க ஏற்பாடு செய்வார்கள். அத உண்மையான ஜனநாயகன் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் அப்புறம் ஏன் அவரு அதை மீற போறாரு? அதான் எனது கருத்து.
கோர் கமிட்டி மீட்டிங்ல என்ன ஆலோசனை நடத்துறாங்க? கோர் கமிட்டி மீட்டிங்ல என்னென்ன விஷயங்கள் ஆலோசிக்கிறாங்க?
ஆலோசனை பண்ண போறதுதானப்ப தெரியும். நீங்க நான் ஆலோசனை பண்ணிட்டு வருவேன், உள்ள என்ன ஆலோசனை நடந்து நீங்க எனக்கு சொல்ல போறீங்க.
இல்லைங்க, குறிப்பா
முக்கியமான திட்டங்கள் ஏதாவது வச்சிருப்பீங்கல்ல
அதுதான்
உங்களுடைய உங்களுடைய ஐடியாலஜியில ஏதாவது சொல்றதா இருக்கீங்களா?
வளர்ச்சிக்காக?
இல்ல, நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி பெறணும் அப்படின்றதான் எங்க எல்லாரோட எண்ணமும். அதுக்கு கடுமையா உழைக்க தயார். அதனாலதான் முதலமைச்சர் இவங்களெல்லாம் பார்த்து இருநூறு தாண்டுவோம் நம்ம சொல்லும்போது எங்களுக்கு இருநூத்தி பத்தையும் நாங்க தாண்டுவோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விவாதத்திற்கு போன எங்க இளைஞரணியர்களை தாக்கி இருக்காங்க. பத்திரிகையாளர் என்ற போர்வையில் இருந்து கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு, அது எப்படி சொல்றேன்னு தெரியல, அவர் போய் சொல்ல வேண்டாம். நாங்க உள்ள எருமை யாரானு பிஜேபியில உள்ள வந்து துண்டை காமிச்சிங்கன்னா அப்படின்னு கேட்டா, ஆமாங்க பிஜேபி வருவோம், உள்ள நாங்க பதில் பேசுவோம், அதுக்கு நீங்க சேகர் பாபு ஆளை கூட்டிட்டு வந்து ரவுடித்தனம் பண்ணுவீங்களா? அதை வேற பாருங்க, நாங்க சேகர் பாபு எங்களுக்கு கூட நூறு பேர் அனுப்பியிருக்காருன்னா அந்த ரவுடித்தனம் தான் நாங்க இப்ப எதிர்க்கிறோம். அதனால நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை தொலைக்காட்சியில மட்டும் இல்ல, இது தேர்தலிலும் எதிர்த்து நிச்சயமாக பாஜக காவி படை நிச்சயமாக வெற்றி பெறும் என்பது எனது கருத்து.
இன்று காலையில நயினார் நாகேந்திரன் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த பத்திரிகையாளர் அவரை பேச விடாம தடுத்தனால தானே அவர் வெளியே வராரு.
இல்ல இல்ல பேச, அதாவது அரசியல் கட்சியில எது வேணாலும் இருக்கலாம். பட் அதுக்கு பேச விடாம தடுத்தா நீங்களும் பேசுங்க. அதுக்கு வன்முறை தீர்வா?
பேச விடாம ஏன் தடுக்கணும்?
வன்முறை தீர்வான்னு நான் கேக்குறேன்.
பேச விடாம ஏன் தடுக்கணும்? சொல்ற கருத்து சொல்ல விடலாம்ல.
அது அது நீங்க தடுப்பு. அது அரசியல் கட்சியில யார் வேணாலும் நான் கேக்குறேன், எதுக்கு தினகரன் அலுவலகம் எரிக்கப்பட்டது? எதுக்கு எரிக்கப்பட்டது? எதுக்கு எரிக்கப்பட்டது? ஒரு கருத்து கணிப்பு போட்டா உள்ள நுழைஞ்சு நீங்க எரிப்பீங்க. அப்புறம் கருத்து சுதந்திரத்தை பத்தி பேச உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேக்குறேன். எதுக்கு யூடியூபரை வீ வீட்டுக்கு போய் கதவை உடைச்சு ஏன் கைது பண்றீங்க? அப்புறம் நீங்க வந்து மோடி அவர்கள் ஒரு திரைப்படத்தை தடுக்கிறாருன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு நான் கேக்குறேன். அரசியல் கட்சினா எதிர்த்து பேசதான் செய்வாங்க, இல்ல உம்முனா உட்கார்ந்து இருப்பாங்க. அப்போ இன்னைக்கு நான் சொல்றேன், அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினால பாஜகவை கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியவில்லைன்னு சொல்றேன். நீங்க வெளியே உட்கார்ந்து சேகர் பாபு ரவுடிங்களை வச்சு நீங்க அடிப்பீங்களா? சரியா? அது என்ன எதிர்கொள்ளதான் போறீங்க? தேர்தல் எல்லாம் எதிர்கொள்ளதான் போறோம். பயந்து போயிட்டு இருக்காங்க. இப்ப வந்து வெளியே நின்னு ரவுடிங்களை வச்சு நிக்கிறாங்களாம். அவர் வந்து யாரை பார்த்தாலும் இன்னைக்கு இதை பார்த்தா பயம், அதை பார்த்தா பயம், பிஜேபியை பார்த்தா பயந்து கொண்டு இருக்கிறார்கள். நிச்சயமா கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ளுங்கள், கலாட்டா ரீதியாக எதிர்கொள்ளாதீர்கள் என்பதை முதலமைச்சரே முத அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்றது எனது கருத்து.
பாஜக அதிமுக
தவெக வந்து பாஜகவோட இணைவது தொடர்பா நீங்க ஒரு கருத்து சொல்லியிருந்தது உங்களுடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லி மாநில தலைவர் சொல்லியிருக்காரு.
என் தனிப்பட்ட கருத்து நான் சொல்றதுக்கு என் மாநில தலைவர் எனக்கு உரிமை கொடுத்திருக்கிறார் இல்லையா? பாஜக தனிப்பட்ட கருத்து சொல்வதற்கு உரிமை இருக்கிறது, நான் எடுத்துக்கொள்ள போறேன், அவ்வளவுதானே. என்னை யாரும் தடுக்கலையே. இன்னைக்கும் சொல்றேன், எல்லாரும் ஒன்றாக இருந்தால் ஆஹ் நல்லா இருக்கும்ன்றது எனது கருத்து. பிரியக்கூடாதுன்றது எனக்கு வாக்குகள் பிரியக்கூடாதுன்னு அண்ணனும் அதே தான் சொன்னாரு, நம்ம நயினார் அண்ணனும் அதே தான் சொன்னாரு.
கொள்கை
என்னோட கருத்தை சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்குது.
ஒவ்வொரு மேடையிலும் கொள்கை எதிரின்னு சொல்றவரை நீங்க எப்படி இணைக்கீங்க?
இப்ப கொள்கை எதிரின்றது கொள்ளை அடிக்கிற எதிரிய நீக்கணும்னா கொள்கை எதிரியானாலும் பரவாயில்ல. ஏன்னா அரசியல்ல அறுபத்தி ஏழுல ராஜாஜி அவர்கள் எல்லாம் இணைந்து காங்கிரஸை தோக்கடிச்சாங்க. அதனால இன்னைக்கு உதிரியாக இருக்கக்கூடாது, எதிர் எதிரணியினர் உறுதியாக இருக்க வேண்டும் எனது கருத்து. அதுக்காக திருப்பியும் நான் விஜயை கூப்பிடுறேன், விஜய நான் அப்படின்னு இல்ல, எல்லாருக்கும் அந்த கடமை இருக்கிறது, அது அவருக்கு இருக்குன்னு தான்.
அப்ப பிஜேபி கூட்டணிக்கு வந்தா ஜனநாயகத்துக்கு உடனடியா அனுமதி கிடைக்குமா?
அது எனக்கு தெரியாதுப்பா, எனக்கும் தெரியாது. கேட்டுதான் சொல்லணும். நான் சென்சார் போர்டை தான் கேட்கணும். நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், நானும் படத்தை பார்க்க ஆவலாக இருக்கிறேன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேல என்ன?
விஜய் வந்து சிபிஐ விசாரணைக்கு நாளைக்கு போறாரு.
ஆமா, போய் தானே அப்ப ஆகணும். சட்ட விதிகளின் படி போனா போய் தான் ஆகணும். சினிமாக்கு மட்டும் போகக்கூடாது, திரைப்படத்தை மட்டும் போகக்கூடாது, சிபிஐ விசாரணை கூட போய் தான் ஆகணும். சட்ட விதிகளுக்கு உட்பட்டு எது நடக்குதோ அது நடக்கும், அவ்வளவுதான்.
பாஜக பாஜக அதிமுக இருநூத்தி பத்து வேணும்னு சொன்னீங்க.
தை பிறந்தால் வழிபிறக்கும்.
பாஜக அதிமுக அதிமுக பின் ஏன்னா அதிமுக பிரதான கட்சியா இருக்கையில அதான் சொல்ல முதல்ல.
இப்ப சொல்றேன், அதிமுக பாஜக ஓகேவா?
அரை
ஒன்னும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. ஏன்னா நாங்க ஜெயிக்கணும், அவ்வளவுதான்.
ஏன்னா கூட்டணி ஆட்சி பத்தி
நீங்க அந்த ஒரு வார்த்தையில வச்சு தேசிய ஜனநாயக கூட்டணியா அந்த கூட்டணியா எங்களை வந்து நீங்க குழப்பவே பார்க்காதுங்கப்பா. உங்களுக்குள்ள ஆயிரம் குழப்பம் இருக்கு. நான் கேக்குறேன், செல்வ பெருந்தகை என்ன பேசுறாரு, சகோதரி ஜோதிமணி என்ன பேசுறாங்க, பிரவீன் அவர் என்ன பேசுறாரு? ஆக முத உங்களுக்குள்ள ஆயிரம் குழப்பம் இருக்கு. நான் சொல்றேங்க, இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நிறைய கட்சி வரும், ஒன்றா நாங்க தேர்தலை சந்திப்போம். இன்னைக்கு இருக்கிற இண்டி கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி வெல வெளுத்து போகும், பிரிந்து போகும். உள்ள எல்லாம் புழுங்கிக்கிட்டு இருக்காங்க. அது காங்கிரஸா இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டா இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகளா இருந்தாலும் சரி, பார்க்க தான் போறீங்க. நாங்க சேர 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 அவங்க பிரிய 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 தான் நடக்கும்.
அக்கா, ஆட்சியில வந்து பாஜக இடம்பெறணும்ன்ற ஒரு ஆசை இருக்கா உங்களுக்கு?
இப்ப ஏன் ஆசை ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் மேல உள்ளவங்க ஆசை என்னதோ அது நடக்கும், அவ்வளவுதான்.
இல்ல உங்களுடைய மூத்த தலைவர் அதுல உங்களை ஆட்சியில் பங்கேற்ற
மேல உள்ளவங்க ஆட்சியில இடம்பெறது மேல இருக்கிறவங்க ஆசையா?
எனக்கு மேல உள்ளவங்க என்ன ஆசையோ அது என்னோட ஆசை.
இன்ட்ரெஸ்ட் இருக்கா? மேல இருக்கிறவங்களுக்கு ஆசை இருக்கா?
அது தெரியாது, அது மேல உள்ள ஆசை, அது என்னோட ஆசை.
இல்ல மேல இருக்கிறவங்க.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.